Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
2025ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியில் இருந்து இந்தியா முழுவதும் ATMகளில் பணம் எடுப்பதற்கு ஆகும் கட்டணங்கள் உயர்வதாக இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்தது தற்போது அமலுக்கு வந்திருக்கிறது. வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனங்களின் ATMகளிலிருந்து ஒரு மாதத்திற்கு 5 முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும். அதே நேரத்தில் வங்கி கணக்கு அல்லாத நகர்ப்புற பகுதிகளில் உள்ள ATMகளில் 3 முறையும், நகர்ப்புற அல்லாத பகுதிகளில் மாதத்திற்கு 5 முறையும் இலவசமாக பணம் எடுக்க முடியும். ஏற்கனவே இலவச பரிவர்த்தனை வரம்பு முடிந்த பிறகு ATMகளில் பணம் எடுக்கும் போது ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் 21 ரூபாய் பிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது 23 ரூபாயாக பிடிக்கப்படும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. இது தவிர இலவச பரிவர்த்தனை வரம்பு முடிந்த பிறகு வங்கி கணக்கில் பணம் எவ்வளவு இருக்கிறது என்பதை சரிபார்ப்பதற்கு முன்பு 6 ரூபாய் பிடிக்கப்பட்ட நிலையில் தற்போது 7 ரூபாயாக கட்டணத்தை உயர்த்தி இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. இந்த வழிமுறைகள் பண மறுசுழற்சி இயந்திரத்தில் செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கும் பொருந்தும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது. இவை பணம் டெபாசிட் செய்வதற்கு மட்டும் பொருந்தாது. நாம் பிற வங்கிகளின் ATMகளில் பணம் எடுக்க நமது வங்கிகள் பிற வங்கிகளுக்கு கட்டணங்களை செலுத்தும். அதை ஈடுகட்டும் விதமாக பிற வங்கிகளின் ATMகளில் பணம் எடுக்கும் போதும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தரவின்படி 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் ATMகளில் 57 கோடிக்கும் அதிகமான பரிவர்த்தனை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் ATMகளில் 48 கோடியே 83 லட்சமாக பரிவர்த்தனை குறைந்திருக்கிறது. 2 ஆண்டுகளில் ATMகளில் பரிவர்த்தனை குறைந்த போதிலும் ATM மிஷின்கள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.